கோவில் காவலாளியை அடித்தே கொ*ன்ற போலீஸ்காரர்கள். மடப்புரத்தில் நடந்தது என்ன? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. போலீஸ் காவல்ல நடக்கிற மரணங்கள், கொலைகள் இன்னும் ஓயவில்லை என்பது வேதனையான விஷயம்தான். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் காவல் நிலையத்துல தந்தை மகனாகிய இருவரும் போலீசாரோட கொடூர தாக்குதல்ல உயிரிழந்த சம்பவம் கடந்த 2020வது ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி நடந்தது. இதுல தொடர்புடைய இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் மற்றும் எஸ்ஐக்கள் போலீசார் இன்னும் சிறையில தான் இருக்காங்க. போலீஸ் காவல்ல உண்மையை வெளிக்கொண்டு வர கொடூரமாக தாக்கும் போது எதிர்பாராத விதமா உயிரிழப்பு நேரிடும். இதுவும் கொலைதான். ஆனால் சாத்தான்குளம் சம்பவத்துல காவல்துறையினரே சாத்தான்களாக மாறி கொலை வெறியாட்டம் ஆடினாங்க. அதன் பலனை அவர்கள் இன்னும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்த பிறகாவது போலீசார் தங்கள் கொடூர தாக்குதல் போக்க மாற்றிக் கொண்டிருக்க வேணும். ஆனா போலீசார் இன்னும் மாற்றியதா தெரியல. அதன் வெளிப்பாடுதான் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரம் கிராமத்துல பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரோட கொலையும். ஆமா, சாத்தான்குளம் போல இங்கும் போலீசார் கொலை வெறியோட கோர தாண்டவம் ஆடி இருக்காங்க. 27 வயதான இளைஞன் 6 போலீஸ்காரர்கள் தாக்குனா என்ன செய்ய முடியும்? உயிரை பறிக்கிற வரைக்கும் போலீஸ்காரர்கள் விடல. உயிர் போன பின்னர் தான் ஓய்ந்திருக்கார்கள் அந்த கொலை வெறி போலீஸ்காரர்கள். அடித்து கொள்ளும் அளவிற்கு அஜித்குமார் என்ன குற்றம் செய்தார்? என்ன நடந்தது பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரம் என்ற கிராமத்துல இருக்கு பத்ரகாளியம்மன் கோவில். இந்த பகுதியில பிரசித்தி பெற்ற கோவில். உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர்கள்ல இருந்தும் பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி செல்வது வழக்கம். குறிப்பா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிருக்கும். அந்த வகையில கடந்த வெள்ளிக்கிழமை மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த டாக்டர் நிகிதா என்பவர் இந்த கோவிலுக்கு கார்ல வந்திருக்காங்க. காரை விட்டு இறங்கிய டாக்டர் நிகிதா தன்னோட காரை பார்க்கிங்ல விடுமாறும் பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித் குமார் கிட்ட கார் சாவியை கொடுத்திருக்காங்க. ஆனா அஜித் குமாருக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லப்படுது. எனவே கார் சாவியை தன்னோட நண்பர்கள் அருண்குமார், வினோத்குமார் ஆகியோர்கிட்ட கொடுத்த அஜித்குமார் காரை பார்க்கிங்ல நிறுத்துமாறு சொல்லியிருக்காரு. காரை எடுத்து சென்ற நண்பர்கள் இருவரும் வெகு நேரமா காரை பார்க்கிங்ல நிறுத்தாம நீண்ட தூரம் ஓட்டிட்டு போயிருக்காங்க. நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் காரை அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏன் இவ்வளவு நேரம்னு அஜித்குமார் கேட்டதற்கு பார்க்கிங்ல இடமில்லாததால வெகு தூரம் சென்று காரை நிறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில டாக்டர் நிகிதா சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து அஜித்குமார் கிட்ட சாவியை வாங்கி கார்ல ஏறி அமர்ந்திருக்காங்க.
அந்த இடத்துலதான் பிரச்சனை தொடங்குது. அதாவது நிக்கிதா காரோட பின் சீட்டிற்கு அடியில 10 பவுன் நகையை வச்சிருந்தாங்களாம். அவங்க கோவிலுக்கு சென்றுட்டு திரும்பி வந்த போது காரோட பின் சீட்டின் அடியில வைத்திருந்த 10 பவுன் நகையை காணலையாம். இதனால அவங்க அதிர்ச்சி அடைந்து அஜித்குமார் கிட்ட தான சாவியை கொடுத்தோன்னு அவர் மீது டாக்டருக்கு சந்தேகம் வர திருப்புவனம் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. இதனை தொடர்ந்து நிக்கிதா மற்றும் கோவில் ஊழியர்கள் அஜித்குமாரை பிடிச்சு திருப்புவனம் காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. திருப்புவனம் போலீசார் அடித்து உடைத்து விசாரிச்சிருக்காங்க. மேலும் அஜித்குமார் தான் நகையை திருடலைன்னு சொல்லியிருக்காரு. சில மணி நேரத்துக்கு பிறகு இரவுல அஜித்குமாரை மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்கள் விசாரணைக்கு அழைத்துட்டு போயிருக்காங்க. விடிய விடிய போலீசார் தங்கள் ஆத்திரம் தீரும் மட்டும் அடித்து உதைத்திருக்காங்க. மறுநாள் அதாவது சனிக்கிழமை மாலை சுமார் 6 மணி அளவுல மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் அலுவலகத்தோட பின்புறம் இருக்க மாட்டு தொழுவத்திற்கு அஜித்குமாரை அழைச்சிட்டு வந்த போலீசார் விசாரணை நடத்தியிருக்காங்க. அங்கும் அவர் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை அந்த பகுதி மக்கள் சிலர் பார்த்து நடுங்கியே போயிட்டாங்களாம். அந்த அளவுக்கு கொலை வெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதன் பிறகு அஜித்குமார் பேசல, அவரால் நடக்க முடியல. அவரை போலீஸ்காரர்களை தூக்கிட்டு தான் போயிருக்காங்க. இதையும் சிலர் பார்த்திருக்காங்க. நேரா திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க அஜித்குமாரை பரிசோதித்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதா சொல்லிட்டாங்க. அதன் பிறகுதான் போலீசார் வெறியடங்கி நார்மல் கண்டிஷனுக்கே வந்திருக்காங்க. உடலை இங்க வச்சிருந்தா பிரச்சனை பெருசாயிடும்னு பயந்து உயரதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துட்டு உடலை மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த தகவல் சிறிது நேரத்துல திருப்புவனம் நகரம் முழுவதுமே காட்டு தீவா பரவுது. காட்டு தீயா பரவ பொதுமக்கள், உறவினர்கள்னு அனைவரும் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. இதனால அங்க கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு, போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. திருப்புவனம் நகர பதற்றம் பற்றிட்டு எரிஞ்சிருக்கு. சிவகங்கை எஸ்பி ஆஷிஷ் ராவத் அதிரடிப்படையோட திருப்புவனம் வந்திருக்காரு. நடந்த சம்பவம் குறித்து விசாரிச்சிருக்காரு. கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரோட உறவினர்கள் அழைத்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருக்காரு. பிரச்சனையை மூடி மறைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆனா ஊர் மக்கள் சம்மதிக்கல. அஜித்குமாரோட சொந்த ஊரான மடப்புரத்திலையும் பொதுமக்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. அஜித்குமார் கொலை செய்யப்பட்டது மாட்டு தொழுவத்துல தான் என்பது உறுதியா தெரிய வந்திருக்கு. அவரை ஏன் மாட்டு தொழுவத்திற்கு கொண்டு வந்தனர் என்று விசாரித்த போது போலீசாரோட அடி தாங்க முடியாம நகையை நானே திருடியதாகவும் அதை மாட்டு தொழுவத்துல வச்சிருக்கேன்னு அஜித்குமார் சொன்னதா கூறப்படுது. அதனாலதான் அங்கு சென்று இருக்காங்க. அஜித் உயிரிழந்தது தொடர்பா திருப்புவனம் காவல் நிலையத்துல நீதிபதி வெங்கட பிரசாத் ஞாயிற்றுக்கிழமை ஆய்வு நடத்தியிருக்காரு. எஸ்பி ராவத், கோட்டாட்சியர் மற்றும் தாசில்தார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் நீதிபதி முன்னாடி ஆஜராயிருக்காங்க. பின்னர் பெற்றோரோட சம்மதத்தோட அஜித்தோட உடலை உடற்கூறாய்வு செய்து குடும்பத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த நிலையில நேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின், டிஜிபி சங்கர் ஜிவால், கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் உள்ளிட்ட அனைத்து உயரதிகாரிகளையும் அழைத்து சட்ட ஒழுங்கு தொடர்பாக ஆய்வும் விசாரணையும் நடத்திருக்காங்க.
அஜித்குமார் மரணத்துல உண்மையில என்ன நடந்துச்சு, ஏன் இது போன்ற செயல்களை செய்யறீங்கன்னு கடுமையா தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காராம். அதை தொடர்ந்து 6 போலீஸ்கார்கள் சஸ்பெண்ட் செஞ்சப்பட்டிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையில அஜித்தோட உடல்ல 30க்கும் மேற்பட்ட காயங்கள் இருந்ததாகவும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கார் என்றும் கூறப்பட்டு இருந்தாலும் கொலைக்கு காரணமான திருபுவனம் ஏட்டுகள் கண்ணன், பிரபு மற்றும் ராஜா, போலீஸ்காரர்கள் சங்கர மணிகண்டன், ஆனந்த் ஆகிய 5 பேரையும் கைது செய்து நீதிபதி முன்னாடி ஆஜர் செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் காலம் காலமா நடக்கிற இது போன்ற கஸ்டடியல் டெத் எப்போதுதான் முடிவுக்கு வருமோ தெரியல. 10 பவுன் நகையை மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனா அஜித்தோட உயிர் திரும்ப வருமா? கொலை செய்யும் அதிகாரத்தை இவங்களுக்கு யார் கொடுத்தது? போலீஸ் விசாரணை முறையிலும் காலத்திற்கு ஏற்ற மாற்றங்கள் வரணும். அறிவியல் பூர்வமா விசாரணையை நடத்தணும். மாறா கொலை வெறியாட்டமாடும் போலீசாரும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதை உறுதி செய்யணும். அப்போதான் கஸ்டடியல் டெத் முடிவுக்கு வரும். போலீஸ் நம் நண்பனாக இருக்கவும் முடியும்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.